ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இதயம் அளவில்லாமல் இன்னொரு இதயத்துக்கிட்ட அன்பு காட்டுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கான ரெண்டு பரிசு கிடச்சிச்சு அந்த ஃபஸ்ட்டு இதயத்துக்கு. என்ன பரிசு? ரெண்டு பரிசு. மூணாவதாக சுயமரியாதையை இழந்து மறுபடியும் அந்த இதயத்துக்கிட்டே போய் அந்த இதயம் நிற்கிது. அந்த அளவுக்கு அந்த இதயம் வந்து இன்னொரு இதயத்தை விரும்பியிருக்கு. அதுக்கான காயங்களுக்கான விடையை நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், கேளுங்க. அந்த இதயம் ஏன் அப்படி அன்பு காட்டுச்சு அப்படின்னா, அந்த இதயத்தை ரொம்ப அந்த இதயத்துக்கு பிடிக்கும். அந்த இதயம் வந்து ஒரேடியாக அந்த இரத்த ஓட்டத்தையே உறைய செஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த இதயத்துக்குள்ளே இருக்க ரத்தமே உறைஞ்சிருச்சு. சரி, இப்படி நம்மளை உறைய வச்சுட்டாங்களே, இன்னமும் நம்ம எப்படி அப்படி அவங்கள விரும்புகிறது அப்படின்னு அந்த இதயம் நினச்சி உருகிற நே உருகிற நேரமெல்லாம், அந்த ரத்தம் உருகிற நேரமெல்லாம் போய் மறுபடியும் மறுபடியும் அன்பை காட்டுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அந்த இதயம் செஞ்சுட்டு கடல் அலை மாதிரி அதை வெளில வெளில தள்ளி விட்டுருச்சு ஃப்ரெண்ட்ஸ். தள்ளி விடவும் இதுக்கு மேலேயும் நம்ம எப்படி தான் நம்ம அன்பை காட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்நீச்சல் அடித்து போய் மறுபடியும் அன்பை காட்டுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரேடியாக அதுக்கு பரிசு என்ன கொடுத்துச்சு அப்படின்னா, மௌனங்கிற பரிசையும் ஒரு நடப்பினமானியால் அப்படிங்கிற பரிசையும் கொடுத்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதையும் தாண்டி அந்த இதயம் சுயமரியாதை இல்லாத இடத்துலையும் அந்த இடத்துல போய் மறுபடியும் நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ். இதான் உண்மையான அன்பு, உண்மையான காதல்னு நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது ஏன் அப்படின்னா அது அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ்.